உலக மூளைக்கட்டி தினம் ஒரு விழிப்புணர்வு நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 8 ஆம் தேதி உலக மூளைக்கட்டி தினம் World Brain Tumor Day அனுசரிக்கப்படுகிறது. மூளையில் ஏற்படும் அசாதாரண உயிரணுக்களின் வளர்ச்சி மூளைக்கட்டி எனப்படுகிறது. இது தீங்கற்றதாகவோ பினைன் அல்லது வீரியம் மிக்கதாகவோ மலிக்னன்ட் இருக்கலாம். இந்த நாள் மூளைக்கட்டிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், ஆராய்ச்சிக்கு நிதி திரட்டவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிக்கவும் உருவாக்கப்பட்டது. முக்கியத்துவம்: மூளைக்கட்டிகள் எந்த வயதினரையும் பாதிக்கலாம் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை கணிசமாக பாதிக்கலாம். தலைவலி, வலிப்பு தாக்கங்கள், பார்வை குறைபாடு, நினைவாற்றல் இழப்பு மற்றும் ஆளுமை மாற்றங்கள் போன்ற பல்வேறு அறிகுறிகளை இவை ஏற்படுத்தும். சரியான நேரத்தில் கண்டறிதல் மற்றும் சிகிச்சை நோயாளிகளின் விளைவுகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம்? விழிப்புணர்வு, மூளைக்கட்டி அறிகுறிகள், சிகிச்சை முறைகள் மற்றும் தடுப்பு பற்றிய தகவல்களை பரப்புதல். ஆதரவு, மூளைக்கட்டியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆதரவு அளித்தல். ஆராய்ச்சி, மூளைக்கட்டி ஆராய்ச்சிக்கான நிதி திரட்டுதல் மற்றும் புதிய சிகிச்சை முறைகளை கண்டறிவதை ஊக்குவித்தல். இந்த நாள் மூளைக்கட்டி நோயாளிகளுடன் நாம் நிற்கிறோம் என்பதையும், இந்த நோய்க்கு எதிரான போராட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகிறது.